ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ட்ரான்சிஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு மேக்கப் பர்சன் நான் கிடையாது. ரொம்ப அழகாக மேக்கப் பண்ணுவீங்க, நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவீங்க. அதாவது பேசிக்கு டு அட்வான்ஸ் மேக்கப் தெரிஞ்சவங்க, தென் கரெக்டாக வந்துட்டு அந்த ப்ராடக்ட்லாம் தெரி யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களாம் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்படி இருக்க மூஞ்சி இப்படி எப்படி ஒரு மினிமலான மேக்கப் லுக் கொண்டு வரலாம் அப்படின்னு தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். சும்மா ஒரு காலேஜ் கேர்ள்ஸ் வந்து ஊர் பக்கம்லாம் இப்படி போடுவாங்க, அந்த மாதிரி ஒரு லுக் தான். ஆக்சுவலி முன்னாடி நான் மேக்கப்லாம் பண்ண மாட்டேன். இப்போ தான் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் ஐடியா வேணும், ஜஸ்ட் ஒரு பவுடர் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டால்கம் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சின்னதாக மேக்கப் லுக் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஜூடியோவில் வந்துட்டு நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஸ்டெட் போட்டிருந்தாங்க. அது வந்துட்டு ஒரு ஒரு செட் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு ஒரு டீசெண்டாக இருந்துச்சு. ஃப்ளவரு, பட்டர்ஃப்ளை, சின்ன சின்னதாக ஒரு ஸ்டோன் வச்சு அப்படி இருந்தது. நான் பட்டர்ஃப்ளை வந்துட்டு இன்றைக்கி வேர் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், அதுக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ எடுத்தேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எமோலின் வந்து டெர்மோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஹஸ்பண்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க, நானுமே அதுக்கு மாறிட்டேன். இதுக்கு முன்னாடி வேறு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அது வந்து எனக்கு செட் ஆகலை. என்ன பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரை ஸ்கின், லிப்புமே ரொம்ப வந்து ட்ரையாக இருக்கும். இந்த பெங்களூர் கிளைமேட்டுக்கு வந்து கண்டிப்பாக நார்மலாகவே டெய்லி நம்ம குளிச்சுட்டு மாய்ஸ்சரைசர் போடாமல் இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த கோல்டு வெதருக்கு. அதனால் வந்துட்டு இந்த மாய்ஸ்சரைசர் வந்துட்டு போட்டிருக்கேன். இது மட்டும் தான் ஆக்சுவலாக என்னோடய ஃபேஸில் போடுவேன். இதுதான் என்னோடய மேக்கப் என்ன மொத்தமாகவேன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்பலாம் கிடையாது. ஆனால் இதுவுமே வந்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான லுக் கிடைக்கும். ஏன்னா இது போட்டுட்டு மற்றது நீங்கள் அதர்வைஸ் இந்த காஜல் இதெல்லாம் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்து நல்ல லுக் கிடைக்கும். நான் வந்துட்டு மார்ஸ்லேருந்து ஒரு காஜல் வந்து வாங்கியிருந்தேன் ரீசெண்டாக. அது கொஞ்சம் நல்லாயிருக்கு. நான் ஸ்மட்ஜ் ஆக மாட்டேங்குது, அது அப்படியே இருக்குது. காலையில் போட்டோன்னா ஒரு ஈவினிங் வரைக்கும்னாலும் அப்படியே இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் மாதிரி இருக்குது. அது வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு வந்துட்டு கேமராவில் ஃப்ரண்ட் கேமராவில் வச்சு யூஸ் பண்ண தெரியல, அதனால் மிரரில் போட்டு வந்துட்டேன். ரொம்ப மினிமலாக தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி மார்ஸில் ப்ராடக்டில் ஒரு வாங்கின ஒரு மஸ்காரா யூஸ் பண்ணுறேன். இது போடும்போது எனக்கு பயங்கரமாக சிரிப்பாக வந்துச்சு. ஃபேஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் அப்படி தான் கோணக்கு மணக்கு போகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மஸ்காராவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு போடவே தெரியாது. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் போட்டேன். அப்போவே இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் ஃபுல்லாகவே ஃபே நியூஸ்லாம் ஆயிடுச்சு. அதை வந்துட்டு ஃபுல்லாகவேன்ட்டு எடுத்துட்டேன். நான் மார்ஸில் மஸ்காரா யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் யாராச்சும் மேக்கப்பே தெரியாது சுத்தமாக, இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ண போகிறேன், எதுவுமே தெரியாது, ஒரு பேசிக்கான ப்ராடக்ட் இது எல்லாமேன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி மார்ஸ்லேயே லிப்ஸ்டிக்கு லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ட்ரையான லிப்ஸு. லிப் பாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன். லிப் பாம் வந்து எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், முன்னாடி கேமரா முன்னாடி வைக்கல. நான் வந்துட்டு கடைசியாக யூஸ் பண்ணுவேன். நான் என்ன பிராண்டுன்னு சொல்கிறேன். இது கொஞ்சம் நான் ரொம்ப திக்காக ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா என்னோடய லிப் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கனால அது அவ்வளோவா ஸ்மட்ஜ் ஆகலை லிப்ஸ்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப கம்மியான ரேட்டு. அதில் வந்துட்டு மூணு ஷேடு இருக்கும் அந்த லிப்ஸ்டிக்கில். நீங்கள் வந்துட்டு உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு டேக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். டே டைம்லாம் ஒரு கலரு, நைட் டைம் ஒரு கலரு அப்படின்னு அதை வச்சு ஒரு பிங்க்கு, ஒரு நார்மலான ஷேடு, அப்புறம் ஒரு நியூட் ஷேட் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணு கலர் வந்து ஒரு பேக்கெட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாடி லோஷன் வந்து போட்டேன். இது வந்து நான் வா ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கம்பெனி இருக்கும். நீங்கள் நேச்சுரல் ப்ராடக்ட்டு அது வந்துட்டு நைக்கால இருக்கும். அது லிங்க் வந்து எனக்கு இல்லை. ஏன்னா வந்து ஒரு இடத்துல ஒரு சாம்பிள் ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க, அதில் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ட்ரை அண்ட் ஃப்ரெஸ்ஸி ஹேர் இருக்கிறவங்களுக்கு இந்த முன்னாடி முடியெல்லாம் அப்படி வந்து தெரிச்சிட்டு இருக்குல்ல, இதுக்கு என்ன பண்ணலாம், சொல்யூஷன் என்ன பண்ணலாம்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்கு ஒரு நல்ல இது என்ன ஹேர் ஃபினிஷிங் ஸ்டிக்கு, அதோட லிங்க்கும் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள் வாங்கி. இது பார்த்தீங்கன்னா இதோட லிங்க் எனக்கு கிடையாது. ஏன்னா வந்துட்டு நான் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கியிருந்தேன், மல்லேஸ்வரம் எயித் கிராஸில். இந்த லிப் பாம் என்னென்னா அந்த ப்ளம் ப்ராடக்டில் சுகர் க்ரஷ்னு ஒரு லிப் பாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்கே போட தேவையில்லை, லிப் பாம் மட்டுமே போட்டுக்கலாம். ஒரு பிங்க் ஷேட் வந்து லிப்ஸில் வந்து கிடைக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பொட்டு வைக்க போகிறேன். நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி அந்த பாம்பு பொட்டு இருக்கு இல்லையா, மல்லேஸ்வரம் எயித் கிராஸில் ஒரு பொட்டு கடை இருக்குங்க. அங்கே வந்துட்டு நம்ம முன்னாடி சின்ன வயசில் என்னென்ன பொட்டுலாம் போட்டோமோ அது எல்லாமே அங்கே வச்சுருப்பாங்க. எந்த பொட்டு எடுத்தாலுமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைல்ட்ஹுட்டில் வாங்கின பொட்டு எல்லாமே நான் அப்பப்போ வாங்கிட்டு வருவேன். இது வந்து நான் சின்ன வயசில் அம்மாலாம் வைப்பாங்க, நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வச்சு விட மாட்டாங்க. அப்புறம் மேலே நெத்தியில் வச்சுருப்பாங்களே ஒரு சின்ன சின்ன ஸ்டோன் போட்டு, அதெல்லாம் வந்துமே கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஷாப்பில். அப்பப்போ போய் வாங்கிக்குவேன். ஃபைனலாக கொஞ்சம் ஹேர்லாம் அப்படி இப்படி எடுத்து விட்டுட்டேன். இப்படி தாங்க நான் மேக்கப்லாம் பண்ணிட்டு போவேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.